Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் முருங்கைக்கீரை பொடி பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கீரைகளின் ராணி முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப கால்சியம் சத்து நிறைஞ்சது, முடி வளர்றதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அப்புறம் இந்த கால் எலும்புகளுக்கெல்லாம் நல்லா பலத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாசமாக இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் முருங்கைக்கீரை, முருங்கை இலை அந்த மாதிரி பொரியல் பண்ணி கொடுப்பாங்க, சூப்பு வச்சு கொடுப்பாங்க. சரியா? அதே வந்து அந்த முருங்கை இலையை, முருங்கை அந்த முருங்கைக்காய் இதெல்லாம் சாப்பிடவங்க கூட அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது, கர்ப்பம் தரிக்கிறதுக்கும் அது வந்து உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க இப்போ நம்ம வந்து ரெசிபிக்குள்ளார போகலாம். இந்த பொடியை நீங்கள் செஞ்சதுக்கப்புறமா இந்த பொடியை வந்து நல்லா ஆற வச்சு சூடு தணிஞ்சதுக்கப்புறம் ஒரு உங்கள் நா உங்களுக்கு வந்து அந்த ஏர் டைட்டில் இருக்கிற ஒரு டப்பாவோ இல்லை பாட்டிலோ அதில் போட்டு நீங்கள் சர்வ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு குறைஞ்சது ஒரு மாதத்துக்கே வருங்க, கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் அந்த ரெசிபி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது முருங்கைக்கீரை பொடிக்கு மெயினாக என்ன வேணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ முருங்கைக்கீரையை எடுத்து இதை வந்து இந்த மாதிரி நல்லா வெயிலில் காய வச்சேன். ஒரு ரெண்டு நாள், ஒரு நாள் காய வச்சாலே போதும். நல்ல வெயில் அடிச்சதுன்னா ஒரு நாள் காய வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி நல்லா காய வச்சு சலசலன்னு சத்தம் கேட்குதுங்களா? கேட்குது பாருங்கள், சலசலன்னு. இப்படி கையில் வந்து நம்ம இப்படி பண்ணினோம்னா அது அப்படியே வந்து பொடி பொடியாகி விழுகணும். அந்த மாதிரி நீங்கள் காய வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு கூட சேர்த்துறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். கடலப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். உளுந்தம்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, பெருங்காயம் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். நான் ஏற்கனவே இதை வறுத்து வச்சுருக்கிறேன். வறுத்து எண்ணெயில் போட்டு வறுத்தது தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் பொடி பண்ணி அப்படியே போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு அஞ்சு எடுத்துருக்கிறேன். எனக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நான் வந்து வடைச்சட்டி வச்சுருக்கிறேன். அடுப்பில் வடைச்சட்டி வச்சு காய வச்சுட்டேன். வடைச்சட்டி காஞ்சாச்சு. எண்ணெய் ஊற்றாமல் கடலப்பருப்பை வறுக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் கடலப்பருப்பை கொஞ்சம் வறுத்துருக்கிறேன். அதுலேயே வந்து உளுந்தையும் போட்டுக்க போகிறேன். அதுவும் ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். ரெண்டையுமே சேர்த்து ஒன்றா வறுக்கிறேன்.
சிம்மில் வச்சுக்கணும் ஸ்டவ்வை. இப்போ அந்த பருப்புக்குள்ளேயே வந்து சீரகம் மிளகையும் போட்டுக்கிறேன். போட்டு சிம்மில் வச்சுட்டு அப்படியே அதையும் கொஞ்சம் வறுக்கலாம். இப்போ வந்து அந்த கடலப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் ஒரு மாதிரி கலர் மாறி வறுத்தாச்சு. அதே மாதிரி சீரகமும் மிளகுமே வறுத்துருச்சு. இப்போ நம்ம இதைய வேற பாத்திரத்தில் எடுத்து கொட்டிக்கலாம். வேற பாத்திரத்தில் கொட்டியாச்சு. அடுத்தது வரமிளகாய் போட்டுக்கலாம். வரமிளகாயும் வறுத்துக்கலாம். அது கொஞ்சம் அப்படியே வெகு வெகுன்னு சூடானாலே போதும். இப்போ இந்த வரமிளகாயும் நம்ம இது கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பெருங்காயத்தை ஏற்கனவே நான் வறுத்துருக்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம்னு சூடு பண்ணுறேன். இதையும் கொஞ்சம் அப்படியே வறுத்துக்கலாம். பெருங்காயத்தையும் நான் அந்த வறுத்தது கூடயே சேர்த்துக்கிறேன். இப்போ தான் ரொம்ப கவனமாக வறுக்கணும். இந்த கரு இந்த முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அந்த இலையை வந்து அப்படி போட்டு லைட்டாக சூடாகி சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும். லைட்டாக சூடாகணும். ரொம்ப அந்த ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம்னா அது வந்து கருகிரும். ரொம்ப சிம்மில் வச்சுட்டு நிதானமாக வறுக்கணும். இதே போதும். அந்த கை வச்சு பார்த்தாலே சூடாயிருச்சு. கருகாமல் வறுத்துக்கணும். இப்போ நான் வறுத்த அந்த முருங்கை இலையுமே இது கூட நான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், கொஞ்சம் விட்டோம்னா கருகிரும். இந்த மாதிரி லைட்டாக வறுத்து அந்த வெகு வெகு சூட்டில் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு, அந்த உப்பையும் போட்டு வறுத்துக்கலாம். எடுத்து போட்டுடலாம். ஏன்னா ஈரப்பதம் இருக்கும் உப்புல, அதனால பொடி கெட்டு போயிடும் இல்லையா, அதுக்காக உப்பு அப்படியே கலர் மாறுதுல்ல, அப்படியே எடுத்து அந்த வறுத்ததுலேயே கொட்டிக்கலாம். உப்பையும் நான் வறுத்த இந்த கடலப்பருப்பு முருங்கைக்கீரை அதுலேயே நான் கொட்டிட்டேன். ஆறட்டும், கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்ப்போம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணலாம். பெருங்காயத்தை வந்து நான் இப்படி பொடி பண்ணி வச்சுட்டேன். உப்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிடலாம். இப்போ பொடி பண்ணிட்டு பார்ப்போம். இப்போ பொடி பண்ணியாச்சு. இதில் வந்து அந்த பூண்டை எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, ஒரு நாலஞ்சு பல், அதை வந்து நான் நசுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட போட்டு ஒரு திருப்பு திருப்பிடலாம். இப்போ அந்த பூண்டையும் போட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டேன். இப்போ நமக்கு வந்து முருங்கை பொடி ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.